என் தங்க பிள்ளையே, எதற்காக நீ கலங்கி நின்று கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விட்டாயா? உன் இதயத்தில் குடியிருக்கும் எனக்கு நீ வடிக்கின்ற கண்ணீரும் கஷ்டமும் தெரியாமல் இருக்குமா என நீ என்னை முழுமனதாக நம்பி பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த வகையான துன்பத்தையும் நேரிடுவதற்கு இந்த முருகனானவன் நான் அனுமதிக்கப் போவதே கிடையாது. வெற்றி நிச்சயமாக்கப்பட்டுவிடும் என்பதில் உறுதியாக இருக்கின்றாய். அதை மீறி உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, ஏது நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமலே சூழ்ச்சி வலைக்குள் பின்னி கிடந்து கொண்டு இருக்கின்றாய். இதிலிருந்து நான் எப்படி வெளிவரப் போகிறேன்? என்னை சுற்றி உள்ளவர்களை, என் மனதுக்கு நெருக்கமானவர்களை, என் குடும்பத்தில் உள்ளவர்களை என்னை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து கொண்டு இருக்கின்றார்களே, நான் எப்படி வரப்போகிறேன் என்றுதானே யோசிக்கின்றாய். இந்த முருகன் இருக்கும்போது நீ எதற்காக கண் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? வருத்தப்படாதே, கலங்காதே. நான் உன்னோடு பயணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் சரி, உன் மனதில் ஒரு கஷ்டம், அதை யார்கிட்ட சொல்லி அழ வேண்டும் என்று தெரியாமல் நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். வந்துவிடு, இந்த அப்பனிடம் வந்துவிடு. நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கின்றேன். நான் உனக்குள் இருந்து உன்னை மட்டும் அல்ல, உனக்கான கௌரவத்தையும் மகிழ்ச்சியும் மதிப்பையும் மானத்தையும் மரியாதையும் வாழ்க்கையில் அனைத்து விஷயத்தையும் நான் உனக்கு காத்து தரத்தானே வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நானே உன்னை காக்கும் தெய்வமாக இருக்கும் போது உன் குலத்தை நான் காக்க வர மாட்டேனா? என்னை பார்க்கும் இந்த நொடியிலே நீ கேட்டது கிடைக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு நான் தருவதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. அழுத காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி எதற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அதை நான் உனக்கு உறுதியாகத்தான் தரப்போகிறேன். இன்று முதல் உன் மனதில் உறுதியையும் வாழ்வில் வசதியும் பிறக்கும் நாளாக நான் உனக்கு அறிவித்து விட்டேன். என் ஆணையை பெற்றுக்கொள்ளும் நாளுக்காக நீ காத்திருக்கின்றாய். இதோ நான் வந்து விட்டேன். இந்த முருகனின் அருள் உன் வாழ்க்கையை சீரமைக்கும் சக்தியாக இருக்கப் போகிறது.
இழந்த நம்பிக்கைகள் மீண்டும் மலரப் போகிறது. நாள்தோறும் உனக்கு புது பொலிவுடன் புது புது விஷயங்களை கற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் நீ கேட்டதை கேட்டபடி உனக்கு தருவதற்கு என் அருளை உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். ராஜயோக மார்க்கத்தை பெறப்போகும் நல்ல நேரத்தை தொடங்கிவிட்ட பிறகு எதற்காக நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? இந்த அப்பனின் கண்களை உற்றுப்பார். அதுவே உனக்கு ஓராயிரம் கதைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும் என்று உனக்கு தெரியாதா? மறுபடி மறுபடியும் ஏன் நீ இழந்ததை நினைத்து கொண்டே இருக்கின்றாய்? நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதற்காகத்தான் அதை நான் இங்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் அதை காலம் உணர்த்து காட்டிக்கொண்ட நேரமும் வரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு ஓம் முருகா என்று சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஒளி வீசத்தான் போகிறது. இருளை மறைத்து நான் வெளிச்சத்தை காண்பிப்பதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். கேட்ட பாக்கியம் கேட்டபடியே உனக்கு தந்து நான் உனக்கான வெற்றியின் பாதையை வழிவகுத்து கொண்டு இருக்கின்றேன். கேட்டது இதுவென்று எனக்கு தெரிந்துவிட்ட பிறகும் நான் உனக்கு தராமல் எப்படி இருப்பேன் என் கண்ணின் மணியே? எப்போதும் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றி எல்லாம் நீ யோசிக்காதே. ஓம் முருகா சரணம்.